வணக்கம் கால்நடை தோழர்களே, உங்கள் ஏகே பேசுகிறேன். நான் இன்று எடுத்திருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு தலைப்பானது மேய்ச்சல் நிலத்தில் வாழக்கூடிய வளர்க்கக்கூடிய கால்நடைகளை பாதிக்கக்கூடிய எம் கழிவுகள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் கிராமத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் மேய்ச்சல் நிலத்தை நம்பித்தான் கால்நடையை வளர்க்குறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நோய் இல்லாத நோயாளி இல்லாத வீடுங்கிறது எந்த வீடுமே சொல்ல முடியாது. நம்ம அறிவியல் நுட்பத்தில் இன்னைக்கு நம்ம வளர்ச்சி அடைந்தாலும், இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டு வளர்ச்சி அடைந்தாலும் ஒவ்வொரு வீட்டில் ஒருத்தராவது பல நோய்களை பாதிப்படைஞ்சு மருந்துகளை சாப்பிட்றாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மருந்துகள் சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு ரெண்டு மாதத்திற்கு தொடர்ந்து சாப்பிடும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மருத்துவர்கிட்ட இன்னொரு மருத்துவர்கிட்ட வைத்தியம் பார்க்கும் பொழுது அந்த முதல் கொடுத்த மருத்துவ மருந்தானதை பயன்படுத்தாமல் இரண்டாவது மருத்துவர்கிட்ட பார்க்கும்போது பயன்படுத்திய மருந்துகளை பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த மருந்துகளை பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய இந்த மாத்திரையாக இருக்கட்டும், டானிக்காக இருக்கட்டும், அதே போல அவங்க புண்ணுக்கு கட்டிய துணிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேய்ச்சல் நில பகுதியில கொண்ட போட்டுடுறாங்க. இந்த மேய்ச்சல்ல அதிகமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மண் வளம் தான். இந்த மண் வளங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல வகையான, ஏன்னா இன்னைக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு எழுபது அடியிலேருந்து நூற்றம்பது அடி வரைக்கும் நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்கள் இல்லைன்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். எல்லாமே பார்த்தீங்கன்னா செயற்கை உரங்களை போட்டு போட்டு நம்ம மண்ணுகளையெல்லாம் மலடாக்குவதா ஆக்கிட்டோம் அப்படின்னு அறிஞர் பெருமக்கள்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த மாத்திரையில போட்டுடுறோம். இப்போ ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வாகனத்துல போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரோட்ல இருக்கக்கூடிய விலங்குகளா இருக்கட்டும், சிறு விலங்குகளா இருக்கட்டும், வண்டியை பார்த்துச்சுன்னா ஓடிடும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பணிக்கு செல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுல இருந்து ஆறு அணில்கள் வந்து இறந்து ரோட்ல கிடக்குது. பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருக்கலாம். எல்லா அணில்களும் பார்த்தீங்கன்னா வண்டியை நோக்கி ஓடியாந்து தற்கொலைக்கு மாறுது. அது இதெல்லாம் என்னடா காரணம் அப்படின்னு நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது பல உண்மைகள் தெரியுது. ஆஹ் பார்த்தீங்கன்னா சில நம்ம நான் போகக்கூடிய பகுதியில் குரங்குகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மருந்தை கொடுத்து விட்டு ஒரு மாதிரியாக ஒரு ஒரு குடியக்காரன் எப்படி செய்வானோ அது மாதிரிலாம் செய்யுது சில ம மர குரங்குகள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது தெரு ஓரங்களில் இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தெரு ஓரங்களில் அதாவது எக்ஸ்பிரியான மருந்துகள், பயன்படுத்தாத மருந்துகளை வந்து கிராமத்து மக்கள் அறியாமையில போட்டுட்டு போயிடுறாங்க. அதை அந்த விலங்குகள் என்ன செய்யுது, குரங்கா இருக்கட்டும் அணிலா இருக்கட்டும், அதை பிரிக்கக்கூடிய தன்மை உடையது. பிரிச்சுட்டு அதை பயன்படுத்துறது கீழே கொட்டிடுது. பெரும்பாலும் அந்த செல்ல பிராணி ஆகிய நாய்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டானிக்கெல்லாம் போய் அதை உடைச்சு குடிக்குதுங்க. அது ஒரு குறிப்பிட்ட மாறுபாடலாகி நிறைய நாய்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஆகிலாம் இறக்குது. நல்லா இருக்குதுங்க நாய், வீட்டுல நாய் நல்லா இருந்துச்சுப்பா, ரெண்டு நாளா இருந்துச்சு, மூணாம் நாள் பார்த்தீங்கன்னா இறந்துருது. அது மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா உங்க நாய்கள் வந்து கிட்னி பிரச்சனையா இருக்கு, அதனால இறந்துருக்குங்க அப்படின்னா மருத்துவர் சொல்றாங்க.
ஊசி மருந்து.
சரி, இது பார்த்தீங்க அப்படின்னா சாலை ஓரங்கள்ல இது போடுறாங்க. இதை நாங்க எங்களுடைய பசுமைத்ராக்கள்லாம் நாங்க இதை வந்து கையில எடுத்து அந்த கிராம மக்களுக்கு நாங்க பணிகள் செய்யும் போது நாங்க எடுத்து சொல்றோம், நீங்க எந்த மருந்தாக இருந்தாலும் சரிமா, நீங்க எந்த மருத்துவமனையில எந்த மருத்துவ பணியாளர்கிட்ட நீங்க இந்த மருந்தை வாங்கினீங்களோ இந்த காலாவதியான மருந்துகள் அதே மாதிரி எக்ஸ்பைரியான கா மருந்துகளை அங்கேயே நீங்க கொடுக்கலாம். ஏன்னா அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் என்ன செய்யுதுன்னா அதை வந்து வாங்கி அதை எப்படி அதை அழிக்கணுமோ அவங்க சரியான முறையில அழிக்கிறாங்க. இதை தெருக்கள்லையோ குளங்கள்லையோ மேய்ச்சல் நிலங்களையோ தயவு செய்து போடாதீங்க. இந்த காணொளி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பாதிப்பை தரக்கூடிய இதா இருக்கு. இது நாளைக்கு நம்ம குழந்தைகள் அந்த வழியா தான் போறாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளும் அந்த வழியா தான் போகுது. இது போய் அதை சாப்பிட்டுச்சுன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனக்கூடிய மருந்துகள் பார்த்தீங்கன்னா சில வகையான ஒவ்வாமை நோய்களை தரக்கூடியது. அது மட்டும் இல்ல, இந்த மருந்துகளை விலங்குகளா இருக்கட்டும் மனிதர்கள் சிறு குழந்தைகள் கூட போகும்போது விளையாட்டாக முட்டாய் போல இருக்குன்னு எடுத்து வாயில வச்சுச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கும் நாளைக்கு கிட்னி கூட செயலிழக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்க. அது தயவு செய்து மருந்துகள் அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா அந்த எந்த மருத்துவமனையோ அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த துறையில கொண்டு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே சிறு சிறப்பாக அந்த அழிச்சிருவாங்க. இதை இந்த நேரத்தில் இந்த தொகுப்பை எடுத்து சொல்வதற்காக நிறைய தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன், நான் சேகரித்து கொண்டிருக்கிறேன்.
தொகுப்பினை நன்றி, வணக்கம்.
அடுத்த ஒரு விழிப்புணர்வு.
நேரத்தில் இந்த தொகுப்பை எடுத்து சொல்வதற்காக அஹ், நிறையா தொகுப்பினை நான் சேகரித்து கொண்டிருக்கிறேன். அடுத்த ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.